வணக்கம். சென்னை 48வது புத்தக கண்காட்சியில் வேரல் வந்து 137வது அரங்கம். இது வந்து நமக்கு அரங்கமாக முதல் முறை. முதல்ல வந்து ரேக் போட்டிருந்தோம், இப்போ வந்து அரங்கத்துக்கு வந்திருக்கோம். இப்போ வேரலில் வந்து 30 தலைப்புகளில் வந்து புதிய நூல்கள் வந்து புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கிறது. கவிதை, கட்டுரை, நாவல், சிறுகதைன்னு எல்லா தலைப்புலையுமே வந்து 30 தலைப்புகளில் வந்திருக்கு இந்த புத்தக கண்காட்சிக்குன்னு. அதில் டாப் 5ன்னு சொல்கிற ஒரு 5 நூல்களை நான் சொல்கிறேன். இது வந்து கரிகாலன் அவர்கள் எழுதிய திரையும் வாழ்வும். இது வந்து இரண்டாவது பதிப்பு. இது முழுவதுமாகவே வந்து சினிமா கட்டுரைகள் தான். இது வந்து உலக சினிமா உரையாடல் பாகம் 1 அப்படிங்கிற தலைப்பின் கீழே இந்த திரையும் வாழ்வும் தொகுப்பு வந்து வந்திருக்கு. இதை வந்து எல்லாருமே தேடி வாங்கிட்டு போகிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்ததாக வந்து நாவலில் வந்து இணை. இது வந்து வேரலில் வந்து இந்த புத்தக கண்காட்சிக்கு மிக முக்கியமான ஒரு தேர்வு, வாசகர்கள் வந்து விரும்பி தேர்வு செய்யக்கூடிய ஒரு நாவலாக வந்து இருக்குது. இது என்ன அப்படின்னா ஒரு 6 தலைமுறை பெண்களுடைய ஒரு கதை. இந்த நாவல் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, தேவதாசி முறையிலிருந்து இப்போ இருக்கிற நகரத்து பெண்கள் வரைக்குமான அந்த உறவு முறைகளை குறித்தும் அவங்களுடைய வாழ்க்கை முறைகளை குறித்தும் இந்த நாவல் வந்து பேசுது. வேரலில் வந்து அதிகமான விற்பனையான நூல்களில் இதுவும் ஒன்று. அடுத்ததாக ஊத்தாம்பல்லா. இது வந்து இருளர் பழங்குடியினரோட வாழ்க்கையை பற்றி பேசுகிற ஒரு நாவல். இதை வந்து செஞ்சி தமிழினியன் வந்து எழுதியிருக்காரு. இந்த நாவல் குறித்து அவர் 5 வருடமாக வந்து அவர் அவங்களுடைய இருளர் பழங்குடியினரோடையே வந்து பயணித்து இந்த நாவலை வந்து எழுதியிருக்காரு. இருளர் பழங்குடியினர் வந்து எப்படி நகர வாழ்க்கைக்கு உட்படுத்தப்பட்டு, அதாவது அவர்களுடைய தொழில் முறைகள் மாற்றப்பட்டு என்ன என்ன சிரமங்களை அனுபவிச்சாங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு மிக முக்கியமான நாவல். இதுவும் வந்து இந்த வருட புத்தக கண்காட்சியில் வேரலில் வந்து அதிகமாக சேல்ஸ் ஆன ஒரு நாவல். அடுத்த வந்து கவிஞர் யவனிகா ஸ்ரீராமுடைய கவிஞனெனில் கோப்பையை நிரப்புவேன். இது என்ன அப்படின்னா, யவனிகா ஸ்ரீராமோட இத்தனை வருட காலங்களில் அவர் எழுதின கவிதைகள்ல இருந்து யவனிகா ஸ்ரீராம் கோட்ஸ் அப்படின்னு ஒரு அவருடைய முக்கியமான கருத்துக்களை எடுத்து ஒரு தொகுப்பாக கொண்டு வரணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதை வந்து நான் இந்த புத்தக கண்காட்சிக்காக இதை பண்ணியிருக்கேன். இந்த நூலும் வந்து பரவலாக எல்லாருமே வந்து கேட்டு வாங்கிட்டு போயிருக்காங்க. இதுவும் வந்து இந்த புத்தக கண்காட்சியில் வேற மிக முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கு. Thank you Shruti TV. இந்த புத்தக கண்காட்சி எல்லாருக்குமே சிறப்பாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். Thank you, thank you so much. ஆனால் வேரல் வந்து இந்த வருடம் பரவலாக கவனம் பெற்றிருக்கு. போன வருஷத்தோட இந்த வருஷம் வேரல் தேடி வந்து புத்தகங்கள் வாங்குறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வேரலுக்கு வந்து இந்த புத்தக கண்காட்சி ஒரு அடையாளமாக இருக்குது.